என்ன தனம், முன்னாடிலாம் நிறைய மாடு வச்சிருந்த, ஒரு மாடு தான் இருக்கு. ஆமாக்கா, நிறைய மாடு தான் இருந்துச்சு. என்ன செய்ய, இடையில ஒரு மாடு இறந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாடை வித்துட்டோம். அப்புறம் இன்னும் ரெண்டு மாடு தான் நிக்கி. அது ரெண்டு மாடையும் அவர் குளிப்பாட்ட கூட்டிட்டு போயிருக்காரு. மூணையும் நமக்கு குளிப்பாட்டி கூட்டிட்டு போக முடியாதுலக்கா. அதான் நான் இதை மாத்திரம் கூட்டிட்டு வந்தேன். ஆமா, நீங்களும் நிறைய வச்சிருந்தீங்களா? கண்ணு குட்டியை மாத்திரம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஆமா, நானும் மாடெல்லாம் இருந்துச்சு. எங்க பராமரிக்க முடியுது? வீட்டு சோழி, மாடு தொழுவோம், எல்லாம் கவனிக்க முடியல. முன்னாடி நமக்கு உடம்புல தெம்பு இருந்துச்சு, எல்லாம் கவனிச்சுக்கிட்டோம். இப்ப அப்படியாம்மா? அதான் அப்படியே இப்போ கொடுத்துட்டேன். இப்போ நானும் ரெண்டு மூணு மாடு தான் வச்சிருக்கேன். ரெண்டு மாடு கூட இப்போ வாங்கி விட வேண்டியதுனாக்கா. இந்த மருமகள்லாம் வந்திருக்கல்ல, நீங்க வெளி சொல்லி பார்த்தாலும் வீட்டு சொல்லி பார்த்துக்க மாட்டா. அதெல்லாம் சின்ன பிள்ளைல தானோ, கல்யாணம் கஞ்சி இப்பதான் வந்திருக்கு. உடனே அடுப்புக்கிட்ட நின்று அம்பிட்டு வேலையும் பாரு வைன்னு நம்ம சொல்ல முடியுமா? நல்லாவா இருக்கும்? நமக்கு பழகி போச்சு. அது எல்லாம் இப்ப தானே கல்யாணம் கஞ்சி புதுசு, இன்னும் ஒவ்வொரு வேலையா கத்துக்கிடுவா. இப்பமும் என்ன சமையல் என்னத்த எப்படித்த வைக்கணும்ட்டு ஒண்ணுனா கேட்க தான் செய்தா, சொல்லிதான் கொடுப்பேன். இருந்தாலும் சில நேரம் நான் தான் சமைப்பேன், அந்த பிள்ளைய விட மாட்டேன். அட என்னக்கா இப்படி கூறுகட்டத்தனமா பேசிட்டு இருக்க? அவ அவ கல்யாணம் ஆகி ரெண்டாவது நாள்ல வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டா. நீ உனக்கு கல்யாணம் கழிஞ்சு அந்த பிள்ளைக்கு ரெண்டு மாசம் இருக்கும்ல, இன்னும் அடுப்பு பக்கத்துல விட மாட்டேன்னா அதெல்லாம் நல்லா இருக்காது. நீ ஆரம்பத்துல என்ன பழக்கம் வைக்கிறியோ அதான் கடைசி வர. அதனால ஒழுங்கா வீட்டு சவுளியை செய்ய சொல்லு. என்ன காலையில எழுந்திரிச்சோமா இட்லியை வை, தோசையை வை, இல்ல சோற பொங்கு அப்படி இப்படின்ட்டு சொல்லு. பேசாட்டு இருக்காத. அப்புறம் அவளும் அப்படி சொகுசுலேயே இருந்து பழகிக்கிடுவாளுக. அப்புறம் நீ ஏதாவது வேலை சொல்லி செய்யுங்கன்னா ஆமா எதுக்கு செய்யணும் இப்படின்னாலும் சும்மா இருந்துகிட்டு இப்ப அதை செய்ய இதை செய்யணும்னு சொல்லுதாங்களே, புது பொண்ணுனால வேலை வாங்கல, இப்போ எல்லாத்துக்கும் சகஜமாயி போச்சோ அப்படி இப்படின்ட்டு பேசுவாளுக. இந்த காலத்து பிள்ளைகளை பத்தி தான் தெரியாது. இல்ல தானோ, அந்த பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் இல்ல. நானே வேண்டான்னு சொன்னாலும் கேட்காது. இல்லத்தான் நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொல்லி அந்த பிள்ளை எல்லாம் செய்யதான் செய்யுது. சரி கொஞ்ச நாள் கூட போட்டுமே, எப்படியும் ஒரு குழந்தை குட்டின்னு ஆனதுக்கு அப்புறம் அவங்க தானே செய்யணும் அவங்க பிள்ளைகளுக்கு. இருந்தாலும் நீ ரொம்ப தாங்க இடம் கொடுக்க, இதெல்லாம் நல்லதுக்குள்ள பாத்துக்க. இந்த காலத்து பிள்ளைகள் இருக்க வீட்டுல எப்படி வேலை வெட்டி செய்யாம செல்லே அது இருக்கலான்ட்டு இருக்குதுங்க. அப்படி வீட்டுல இருந்தே ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துருதுங்க. வந்த இடத்துல அது இதுன்னு சொன்னோன்னா அதுல கோவம் தான் வரும். அதான் சொல்லுதேன் ஆரம்பத்திலே சொல்லுன்ட்டு. நம்ம கிளம்புறலாம் இல்ல, நம்ம இப்படி இருந்துகிட்டு அப்புறம் மாமியார் அதை செய் இதை செய்யுன்னு சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் செய்யதான் செய்வோம். இதெல்லாம் அப்படி இல்ல, பாத்து எடுத்து சூதானமா இருந்துக்கா. புற தனியா இன்னும் இழுத்துட்டு போயிடாம வீடு வேற கட்டி போட்டிருக்கீங்க, பாத்துக்க. அது இருக்கட்டும் தானோ, நேத்து ஏன் நீயும் வீட்டுக்காரரும் அந்த போட்டியில சேர்ந்துருக்கலாம்ல? போன வாட்டி நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டாங்க, இந்த வாட்டி மூணே மூணு பேர் தான். என்ன பரவாயில்ல, அந்த வயசானவங்கனாலும் அவர் ஜெயிச்சுட்டாரு முத இடத்துல. என்ன நான் எங்கக்கா சேர, அப்படி இருந்து அந்த மனுஷனை கூப்பிடதான் செஞ்சேன். அவர் போங்கிட்டு வேலை சொல்லில்லாம தெரியுதியா அப்படின்ட்டு வந்து விட்டாரு. சரியா மகன் அண்ணன் பா பாக்கியம் போனல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
நான் மாறிதான் முத இடம் வருவேன்னு பார்த்தேன். அவ சல்லியா தானே இருக்கா, அவளை தூக்க முடியல உனக்கு? அது இல்ல தானோ, அதெல்லாம் தூக்கிடுவான். என்ன அந்த முன்னக்குட்டி நரலன் தாத்தா அவரு பேசினாரா, நான் உன்னைய கூட்டிட்டு போவேன், நான் தான் மொத பரிசு வாங்குவேன் அப்படி இப்படின்னு பொண்டாட்டி பேசியிருப்பாரு போல. இவனுக்கு தான் இலகுன மனசுல சரி அவங்களே பரிசு வாங்கிடட்டு அப்படின்ட்டு பைய பைய வந்திருக்கான். நேற்று ராஜர் தான் சொன்னான், வயசானவ இல்லாமா நம்ம அவங்கள இது பண்ணக்கூடாது, நமக்கு ஒரு குடத்தை வாங்கி இப்ப என்ன செய்ய அப்படின்ட்டான். இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா, பரவாயில்லக்கா, அவன் ஜெயிப்போம் குடத்தை வாங்குவோம் அப்படின்ட்டு இருப்பான். அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்காம பாருங்க, அங்கிட்டுதான் இருக்கா மாறி மாறி அப்படியே அவங்க அப்பா கோணம் என்னக்கா. ஏன் மாடே, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா, என்ன வேணும் சொல்லு, உனக்கு பிடிச்சது பூரா வாங்கி வச்சிருக்கான் சரவணா. என்ன நல்லா சாப்பிடு சரவணா. இந்த மாட்டுக்கு பொட்டு வச்சு மாலையெல்லாம் போடா, நான் போய் சூடம் சாம்பிராணிலாம் எடுத்துட்டு வரேன். மாட்டு தொழுவத்தெல்லாம் காமிக்கணும்ல.
ஆ சரிம்மா. ஆமா, இவங்களுக்கெல்லாம் நீ பிறந்த நாள் இல்ல, ஒரு கேக்க வாங்கி சாயந்தரம் கொண்டாடிட வேண்டியதுதான். குளிப்பாட்டிட்டு வந்துட்டீங்களோ? நான் போய் குளிப்பாட்டணும்னே இருந்தேன். ஆஹ் பூமாரி தான் சொன்னா அம்மா போயிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமையா, அந்த தனம் வந்திருந்தா அவளும் மாட்டை குளிப்பாட்டணும்ல. சரி அப்ப நம்மளும் போயிடுவோம்னு அப்படி பேசி பேசி போயிட்டோம். இந்தா குளிச்சாச்சு, அவங்க குளிச்சுக்கிட்டு இருந்தா தெம்பா நிக்காக. நீ சாப்பாடு எதுவும் வைக்கணும்ல, எல்லாம் வாங்கிட்டு வந்தியா? அகத்திக்கீரை புண்ணாக்கு தவிடு எல்லாம் வாங்கிட்டு வந்தில்ல, அதெல்லாம் வைப்போம். அவங்களுக்கு பிடிச்சதா நீ சாப்பிடட்டும். என்ன பூமாரி எந்திரிச்சிட்டாளாக்கும்.
ஏ காமு, ஏ கண்ணுக்குட்டி, என்ன இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளா? ஹாப்பி பர்த்டே. எங்கிட்டும் கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? அட பொட்டு வச்சோன்னு எம்புட்டு அழகா இருக்க. ஆஹா என்ன அழகு. பூ பொட்டெல்லாம் வச்சு அப்பா அம்மாக்களை படுத்திட்டீங்க போங்க. இன்னைக்கு உங்க நாள் இல்ல. ம் ஜமாயிங்க. பெராட்டி பொங்கல்லாம் போடுவோன்னே. உங்களுக்கு பிடிச்சதுதான் இன்னைக்கு சாப்பாடே. உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத இன்னைக்கு தர போறதே இல்ல. ம் மாட்டு தழுவமே மணக்குது. ம் சாம்பிராணி புகையில. ஏய் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
சரவணா, அந்த புரோக்கர் எதுவும் பாத்தியா? பூமாரிக்கு எதுவும் சொல்லி வச்சியா?
இல்லம்மா சும்மா இருங்கம்மா, படிச்சுட்டு இருக்கல்ல, பொறுங்க பாக்கலாம். இப்ப அவசரம் என்ன இருக்கு?
ஐயோ என்ன இன்னும் மாறியத்தானே காங்கள, இப்படிதானே எப்பவும் போவாரு வருவாரு. ஐயோ சீக்கிரம் வந்துட்டாருன்னா பரவாயில்ல. அம்மா வீட்டுல தேட ஆரம்பிச்சுட்டு தீந்தேன் நானு.
இந்த சரவணாத்தானுக்கு வீட்டுல பேச கூட முடியல. சொல்லியே எத்தனை மாசம் ஆச்சு. பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. இவர்கிட்ட நம்ம எப்போ பேசியிருந்தா கூட இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சிருக்கும் போல இருக்குது.
என்ன பொன்னி இங்க நிக்கிறத காலையிலே? ஏ சரவணா தான் வீட்டுல எல்லாம் இருக்கான், வீட்டுக்கு வர வேண்டியதானே?
இல்லதான், நான் அவரை பார்க்க வீட்டுக்கே வந்திருப்பேனே. உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் அதான் ரொம்ப நேரமா இங்க நிக்கிறேன் தான்.
என்ன ஏன்டா பேசணுமா? என்ன என்ன பொன்னி சொல்லு, வீட்டுக்கு வந்தே பேசிருக்கலாமே, இப்படி ரோட்ல வச்சு பேசின இருக்கு. என்ன சொல்லு, எதுவும் வீட்டுல பிரச்சனையா?
இல்லத்தான், எனக்கும் சரவணாத்தானுக்கும் கல்யாணத்தை பத்தி தான் உங்கள்கிட்ட பேசணும்.
அதுக்கு என்ன பேசிடுவோம், கல்யாண விஷயத்தை இப்படி ரோட்லயே நின்னு பேசுவாங்க, வா வீட்லயே போய் வந்து பேசலாம்.
இல்லத்தான், நான் விளையாட்டுக்கு பேசல, நிஜமா வீட்டுல ரொம்ப பிரச்சனை. உம் உங்களுக்கு தெரியாதுல்ல, எனக்கு ஏற்கனவே தூரத்து சொந்தத்துல ஒரு பையனை பார்த்தாங்க. அந்த பையனுக்கும் விருப்பம் இல்லை இந்த கல்யாணத்துல, எனக்கும் துளி கூட விருப்பம் இல்லை. இருந்தாலும் வீட்டுல பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வீட்டுல இருந்து இன்னும் பதில் வரலையா, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பத்திரிக்கை அடிச்சுட்டாங்களா? என்ன பொன்னி விளையாட்ட பேசுதுன்னு நினைச்சேன், என்ன சொல்லவே இல்ல என்கிட்ட நீ ஒரு வார்த்தை.
இல்லத்தான், உங்கள்கிட்டதான் நான் சொல்லல. சரவணாத்தன்ட்ட சொல்லி ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சு. அவர்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொன்னா அவர் காதுலே வாங்க மாட்டேக்காரு. எங்க வீட்லயே பிரச்சனை கை மீறி போச்சு, பத்திரிக்கை கூட அடிச்சிட்டாங்க. அதான் நீ கொடுக்கறதுக்குள்ள நீங்க எப்படியாவது எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்கத்தான்.
என்ன ரெண்டு வருஷம் விளையாட்ட அடிச்சிட்டு இருக்கீங்க, பத்திரிக்கை கூட அடிச்சுட்டாங்க, நீ ஏன் என்ன ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே பொன்னி? விளையாட்டு விஷயமாமா இதெல்லாம்? ஷோ ஆமா, உன்ட்ட சம்மதம் எதுவும் கேட்காமையா பத்திரிக்கை எல்லாம் அடிக்க அடிச்சிருக்காங்க?
இல்லத்தான், வீட்டுல நான் எம்பிட்டோ சொல்லதான் செஞ்சேன். அதுவும் இல்லாம இப்ப திருச்செந்தூர் வந்தோம்ல, என் ஃப்ரெண்டு செல்வி வீட்டுல தான் எல்லாரும் வாரோம் அப்படின்ட்டு பொய் சொல்லி தான் வந்தேன். அது அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அது இன்னும் வீட்டுல பிரச்சனை வெடிச்சிருச்சு. என்னை வெளியவே விட மாட்டேன்ட்டாங்க. நேற்று கூட பொங்கல் வெளியே விடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வெளியே போக கூடாதுன்ட்டாங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் அங்க படம் பார்க்கவே கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா அதானே நான் நினைச்சேன் பொன்னி அத்தையெல்லாம் காங்கலேன்ட்டு. என்ன பொன்னி இப்படி சொல்லுத?
தான் நீங்க இப்ப வேற எதுவும் பண்ண வேண்டாம், எனக்காக இந்த ஒரு உதவியை செய்யுங்க தான். நீங்க வீட்டுல சீக்கிரமே வந்து பொண்ணு கேளுங்க.
சரி பொன்னி, வீட்டுல பேசிட்டு நல்ல நாள் பார்த்து சீக்கிரமே வந்துடுறேன். என்ன?
இல்லத்தான், இல்ல அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. எல்லா நாளும் நல்ல நாளுதான். நீங்க இன்னைக்கே அத்தையிட்ட பேசி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அத்தையை கூட்டிட்டு வந்து வீட்டுல பேசுங்க. இல்ல பத்திரிக்கையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு என்ன பேசுன்றே தெரியல. இல்லாட்டா அத்தான் நான் சொல்லிட்டேன், நான் சரவணாத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேன். அப்படி எங்க வீட்டுல எதுவும் என்னை இது பண்ணாங்கன்னா நான் வீட்டுல வந்து உக்காந்துருவேன். நம்ம வீட்டுல பாத்துக்கிடுங்க.
சே சே அப்படிலாம் பண்ணக்கூடாது பொன்னி, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்க பாவம், உங்க அம்மா அப்பா ஒத்த பிள்ளை வச்சிருக்காங்க, ஆசையா கல்யாணம் பண்ணணும் எடுக்கணும்ட்டு இருப்பாங்க. அப்படி எல்லாம் கேவலத்தை உண்டு பண்ணிடாத. நான் வந்து பேச வரேன் என்ன, அதுக்கப்புறம் என்னன்ட்டு அப்புறம் பாப்போம்.
அத்தான் உன்னைதான் மலை போல நம்பி இருக்கேன், பேசிடுவேன் இல்லத்தான்.
சரி பொன்னி, இன்னைக்கு சாயந்தரம் கூட அம்மா கூட்டிட்டு நான் வரேன் வீட்டுக்கு. என்ன மாமா இருப்பார்ல?
அப்பா ஏழு மணிக்கு போல வீட்டில தான் இருப்பாரு. நீங்க வாங்க முதல்ல. அம்மா பேசி கொஞ்சம் நீங்க சமாதானம் பண்ணாலே போதும், அப்பா ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வந்துடுவாரு.
நீ இருந்தாலும் ஆரம்பத்திலே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். பத்திரிக்கை கூட அடிச்சுட்டாங்க, என்ன எப்படி பேசுவாங்கன்ட்டு தான் எனக்கு தெரியல.
இல்லத்தான் பேசுன்ட்டு தான் இருந்தேன். சரவணா தான் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு நினைச்சேன். அவரு ஒவ்வொன்று கேட்கும்போது ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு பதில் சொல்லுவாரு. அண்ணன்ட்ட கேட்டீங்களா கேட்டீங்களா கேட்டீங்களான்ட்டா இன்னைக்கு சொல்லுதேன் நாளைக்கு சொல்லுதேன் நாளை கழிச்சு சொல்லுதேன்ட்டு சொல்லிட்டே இருப்பாரே தவிர ஒரு நாள் கூட பேசல. நேற்று ராத்திரி கூட அங்கே சொல்ல தான் செஞ்சேன், வந்திருந்தாரு. பேசுங்க ராத்திரிக்குள்ள பேசுங்க, இல்லை நான் காலையில் அத்தாண்ட பேசுவேன். நான் அப்போ கூட அவரு வேண்டாம் நான் பேசிக்கிறேன் நீ எதுவும் பேசாதன்னு தான் சொல்லுவாரு.
ஏன்ட்ட பேசுறதுக்கு என்ன உனக்கு? ஷோ சரி சரி பொன்னி, நான் பாத்துக்கிறேன். என்ன வீட்டுக்கு பத்திரமா போ.
சரிதான், எப்படியாவது சாயந்தரம் வந்துருங்க. முடிஞ்சா அக்காவையும் கூட்டிட்டு வாங்க. அக்கா வந்து அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, இல்லாட்டா அப்பா எதுவும் மஞ்சு போடுவாரு.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன சரி, சாயந்தரம் வாரோம்.